நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே. இப்போ எங்கே போயிருன்னு பார்த்தா மருதமலை போகிறோம். இப்போ எங்கே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு முன்னாடி செங்கம்பள்ளி டோல் பிளாசாவில் நிற்கிறோம். எல்லாம் டீ சாப்பிட்டுங்கிறோம். ஏன்னா காலையில் சாப்பாடு வந்து லேட்டாக சாப்பிட்டதுனால மதியம் யாரும் இப்போ சாப்பிடலை. குரல் விழுந்து கொண்டே இருக்கிறது. மருதமலை நோக்கி போய்ங்கிறோம். பாருங்கள், வண்டி பார்த்தா தெரியும் உங்களுக்கு, கொச்சின் ஹைவே. அடுத்து அப்படியே மருதமலை முடிச்சுட்டு ஈஷா பார்த்துட்டு குருவாயூர் போகிறோம். வரக்கூடியவங்க வாங்க, சந்திக்கலாம். டோல் ஃப்ரீயாக, டோலே காலியாக இருக்குது. ஆனால் கூட்டம் அதிகமாக தான் இருக்கும் போல இருக்குது நண்பர்களே. நிறைய வண்டி போகுது பார்த்தீங்களா, நிறைய வண்டி போகுதுங்க. எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு 5 செகண்டுக்கு ஒரு வண்டி போயிருந்தாங்க இருக்குதுங்க கோயம்புத்தூர் பைபாஸில். ஆந்திரா வண்டி கொஞ்சம் நிறைய பார்க்குறோம் அந்த பக்கம். பார்ப்போம், நாளைக்கு எருமேலி போனால் தெரிஞ்சிடும் என்ன நடக்குது நிலவரன்ட்டு. பார்த்துடலாம் நண்பர்களே. இப்போ பவானிலேயும் நல்ல கூட்டம் நண்பர்களே, ஃபுல்லாக இருந்தது. இப்போ அப்படியே போயிடும். சரி, கொஞ்ச நேரம் எல்லாம் ஒரு டீ சாப்பிட்லான்ட்டு பிரேக் கொடுத்துருக்குறோம். முடிச்சுட்டு கருப்பட்டி டீ கடையில் டீ குடிச்சிட்டு கிளம்புற நண்பர்களே. மருதமலையில் சந்திக்கலாம்.